திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவிலில் பஞ்சாங்கம் வாசிக்கப்பட்டது. உண்ணாமலை அம்மன் சமேத அருணாசலேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் தங்கத்தேரில் உலா வந்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சம்பந்த விநாயகருக்கு தங்க கவச அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. அருணாசலேஸ்வரர் கோவில் பால் பெருக்கு நிகழ்ச்சியும் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள சம்பந்த விநாயகர் சன்னதி முன்பு நடப்பு தமிழ் ஆண்டுக்கான பஞ்சாங்கம் வாசித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவில் சிவாச்சாரியர்கள் சம்பந்த விநாயகர் சன்னதியில் சிறப்பு பூஜை செய்து பஞ்சாங்கத்தை வாசித்து இந்த ஆண்டுக்கான அருணாசலேஸ்வரர் கோவில் விழா நிகழ்ச்சியினை அறிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவில் உதவி ஆணையர், அறங்காவலர் குழு உறுப்பினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ் புத்தாண்டையொட்டி நகரத்தார் சார்பில் கோவில் வளாகத்தில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இதில் உண்ணாமலை அம்மன் சமேத அருணாசலேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி உலா வந்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.